Hi, welcome to my channel Salini Vlogs நண்பர்களே. ஒரு 3 நாள் ஆச்சு வீடியோஸ் போட்டு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு வந்து சமையல் வீடியோஸ் தான் போட போகிறேன். எந்த வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு மட்டன், ஓகேவா? மட்டனில் தான் இன்றைக்கி நான் வீடியோஸ் போட போகிறேன் நண்பர்களே. மட்டன் கறி வந்து எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சாலும் என்னுடைய ஸ்டைலை நான் எப்படி செய்ய போகிறேன்னு தான் இந்த வீடியோஸை செஞ்சு காட்ட போகிறேன் நண்பர்களே. மறக்காம இந்த வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்து மட்டன் எடுத்தாச்சு. ரொம்ப கல் மாதிரி இருக்குது. ஓகே, தண்ணியில் ஒரு பாத்திரத்தில் ஊற விட்டுருக்கேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப கல் மாதிரி இருக்குது. எப்பயோ வாங்கி வச்சது இன்றைக்கு சமைக்கிறேன். ஓகே ஓகே, எல்லாத்தையும் எல்லாம் கரைஞ்சி போயிட்டு ஓகேவா? நல்லா குதாக இருக்குது பார்த்தீங்களா? சொப்டாக இருக்குது ரச்சி. ஓகே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. Mutton mutton mutton. இங்கெல்லாம் மட்டனுக்கு தேவையான தேங்காய் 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 பால் எங்கட அம்மா விடுறவா. ஓகே, வெங்காயம் இங்கால எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் இங்கெல்லாம் போட்டா இறைச்சிக்கு தேவையானது எல்லாமே போட்டாச்சு. அம்மா தான் சமைக்கிறா. ஓகே, மம்மி தான் சமைக்கிறா. ஓகே, அதுக்கு தேவையான எல்லாம் போட்டாச்சு. ஓகே, இங்கெல்லாம் கருவேப்பட்டை எல்லாம் கராம்பு எல்லாம் இங்கெல்லாம் ஒரு பக்கம் அம்மாவோட ஸ்டைலில் சமைக்கிறான். ஓகே, அம்மாவோட ஸ்டைலில் சமைக்கிறோம். அம்மா இப்படி தான் சமைப்பான். ஓகே, எங்கால மட்டனை வேக விடுறா, மட்டனை வேக விடுறா. எல்லாம் போட்டு எல்லாம் ஒண்டா மிஷக்கி பசக்கி. ஓகே, வா வாசம் தூக்குதுங்க, தூக்குது. செம்ம செம்ம பாருங்க. ஓகே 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 ஓகே, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சொப்டாக இருக்குது மட்டன். ஓகே, மட்டன் சொப்டாக இருக்குது பாருங்க. இங்கெல்லாம் அதுக்குள்ளே போட்டு எல்லாத்தையும் இடிக்கணும். ஓகே, இங்கெல்லாம் சாலுமா என்ன பண்ணுது, சாலுமா என்ன பண்ணுது சொல்லுங்க பார்க்கலாம். இங்கால எல்லாத்தையும் இடிச்சாச்சு. ஓகே, உள்ளியிலேருந்து எல்லாத்தையும் இடிச்சாச்சு. ஓகே, இங்கால மட்டன் கொதிக்குது. ஓகே பாருங்க, மட்டன் கொதிக்குது. ஓகே, மட்டனுக்கு பால். ஓகே, பால் எடுத்தாச்சு. இங்கால வந்து ரச்சிக்கு தேவையான மசாலா, கரம் மசாலா எல்லாம் போடுறா அம்மா. ஓகே, இங்கே பாருங்க, இங்கால மட்டன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மட்டன் மட்டன் குழம்பு. ஓ, செம்ம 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 செம்ம. இங்கால மட்டன் கொதிக்குது பாருங்கோ. நல்லா கலராக இருக்குல்ல? அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஓகே, இங்கால எல்லாரும் அம்மா வந்து எல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்துட்டு நாடகம் பார்க்குறான். ஓகே, டிவி பார்க்குறான், நாடகம் பார்க்குறான். கயல் நாடகம் போய் கொண்டு, கயல் நாடகம். ஓகே, பாருங்கோ.
அடுத்தது நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க மட்டன் எவ்வளோக்கு வாங்கினீங்கன்ட்டு. மட்டன் என்ன எவ்வளோக்கு வாங்கினோம்னா 2900 ரூபா. ஓகே, 2900 ரூபாய்க்கு வாங்கினோம். இதுதான் மட்டன் தான் ரொம்ப ரேட்டு. இப்போ சிக்கன், இறால், மீன், அது அந்த மாட்டிறைச்சி அதெல்லாம் அது வந்தெல்லாம் கம்மி. ஓகேவா? அதெல்லாம் வந்து கம்மி. இது வந்து ரேட்டு கூட. ஏன்னா இது வந்து கிடைக்காது. ஓகேவா? மட்டன் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நாங்கள் இருக்கிற இதில் வந்து மட்டன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சந்தைக்கு போகணும். சந்தைக்கு போனாலும் பெருசாண்டு நாங்கள் போகிற டைம் வந்து கிடைக்காது. எல்லோரும் நிறைய பேர் நேரத்துக்கு 7 மணி 6 மணிக்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடும். ஓகேவா? நாங்கள் லேட்டாக போனால் இங்கே கிடைக்காது. அதனால் போயிட்டு நாங்கள் சந்தையில் கிடைக்கிற மீனோ நண்டோ அதுகளை தான் வாங்கிட்டு வந்து சமைப்போம். ஓகேவா? இங்கே வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து சாதாரணமாக விலை கம்மி கிடையாது. எல்லாமே ரேட்டு தான் கூட. ஓகேவா? சாப்பாடு சாமான்லேருந்து என்ன நாங்கள் நகையிலேருந்து என்ன எடுக்க போகிறோமோ எல்லாமே ரேட் இலங்கையில். ஓகேவா? இலங்கையில் வாசிக்கிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நம்ம சமாளித்து வாழ்கிறோம்ல, அதில் ஒரு கெத்து இருக்குது என்ன மாதிரி. ஓகே நண்பர்களே, மட்டன் குழம்பு ரெடி. பாருங்க, வாவ், செம்மையா இருக்குது. இங்கே பாருங்க, அங்கே கண்ணாடியில் ஒரு பேய் நிற்கிது. பேய் பேய். இங்கே பூனை உண்டு வா வா உண்டு கத்தி கொண்டு இருக்கு. லூசு மாதிரி அடிச்சு கொல்ல போறாரு. செம்மையா இருக்குங்க. சுடுதுங்க, சுடுது சுடு சுடுது. என்னடா இடது கையில் சாப்பிட்றேன்னு நினைக்காதீங்க. ஓகே, பூனை அங்கே பக்கம் கத்தி கொண்டு கிடக்கு. சூப்பராக இருக்கு. பூனை அடிக்க போகிறேன் பாரு. இந்த பூனைக்கு கண்ணாடியில் பின்னுக்கு நிற்கிறா. சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு சாலுமா இருக்குது தானே? ரெண்டு சாலுமா. அதை விட ஒரு போஸ். ஐயோ ஐயோ, நம்ம குரலி வித்து தான் காட்டுவோம். Super super. சுடுதுங்க சுடுதுங்க சுடுது. ஆண்டுங்கெல்லாம் ஒரு வாய் போடுறேன். இந்த பூனைக்கு வேற கொடுக்கணுமா, என்ன பண்ணுறது தெரியல. ஒரு எத்து அந்த சாலுமா, அந்த கண்ணாடியில் பொண்ணுக்கு ஒரு எட்டு. ஓகே, செம்மையா இருக்கு நண்பர்களே. வாவ், செம்ம வாசம். மட்டன் குழம்பு செம்மையா இருக்குங்க. செம்ம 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 செம்ம. நண்பர்களே, நேற்று வீடியோஸ் நான் நைட்டு 7 மணிக்கு எடுத்துட்டேன். சரியா? வீடியோஸ் எடுத்தாச்சு. நிமிஷம் காணாமல் அடுத்த நேரம் டிவி போட்டிருந்தேன். உங்க வீட்டை டிவி போட்டிருந்தது. ஓகே, அதனால் சவுண்டு கேட்டிருந்ததா. அப்போ வந்து அதை எடிட் பண்ணணும். நைட் வந்து நெட்ஒர்க் இல்லாமல் இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால தான் வீடியோஸ் வந்து எடுக்க முடியல. லைவ் முடிச்சுட்டு 6 மணிக்கு பிறகு நான் போயிட்டேன். போய் சமைச்சு, அம்மா தான் சமைக்க விட்டா. அம்மா நான் சமைக்கிறேன், நீ சமைக்கிற நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நீ சமைச்சா சாப்பிட முடியாது, ஏன் இறைச்சி அணியாமக்க போறியா, நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸோ வாங்கி சமைச்சா. ஓகேவா?
அப்போ நான் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணேன். ஓகே, அதான் மட்டன் குழம்பு. ஓகே, மட்டன் குழம்பு நைட்டு சாப்பிட்டு மிச்சம் இருந்தது. ஓகே, நைட்டு சாப்பிட்டு மிச்சம் இருந்தது. அதை நான் இப்போ எடுத்து காலையில் ஏதாவது அம்மா செய்வா தானே, அப்போ சாப்பிடலாம்னு இருந்தது. ஆனால் பார்த்தா இன்னைக்கு சப்பாத்தி. ஓகே, நான் வந்து சப்பாத்தி என்ன சொல்கிறது, மட்டன் வந்து எங்களை விட எனக்கு கோழி தான் ரொம்ப பிடிக்கும். அதனால கோழி தான் கூட கூட சமைப்பாங்க. மட்டன் வந்து கடையில் தான் வாங்கி சாப்பிடுவோம். ஏன்னா எனக்கு கோழி விருப்பம் பண்ணபடியாக செய்வாங்க. ஓகே, மட்டன் நான் பெருசாக சாப்பிட்றது கிடையாது. உங்களுக்கு தான் வீடியோஸுக்காக நான் செய்துக்காக நான் சாப்பிட்ருக்கேன், இல்லைன்னு சொல்ல சாப்பிட்ருக்கேன். ஆனால் பெருசாக எனக்கு மட்டன் பிடிக்கும். எனக்கு சிக்கன் குழம்பு தான், சிக்கன் பிரியாணி சிக்கன் தான் பிடிக்கும். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் செய்தது. இப்போ நான் எடுத்து வச்சேன். ஓகே, நாளைக்கு வீடியோஸ் போடலாம்னு எடுத்தேன். நான் தான் இவ்வளோ இருக்குது. ஓகே, சப்பாத்தி எனக்கு சப்பாத்தி பிடிக்காது, என்ன செய்யறது, ஏதோ செஞ்சு வச்சிருக்காங்க, சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஓகே, வயிற்றுக்கு சாப்பிட்டா போதும் போதும் தானே, அதுக்காக தான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடியோஸ் எப்படி வரப்போதா, நான் சமைச்சது எப்படி இருக்கும், அம்மா சமைச்சது எப்படி இருக்கும். அம்மா தான் சமைச்சப்பா. ஓகே, அம்மா நல்லா சூப்பராக சமைப்பா, என்னோட அம்மா சூப்பராக தான் சமைப்பா. அதனால் கொடுத்த அம்மா சமைச்சு தாங்கம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். இல்லை இல்லை, அம்மா தான் கேட்டா, நான் சமைக்க போன சொன்னா அம்மா தான் கேட்டா. அப்போ அம்மா உளறிக்கிட்டு உட்காந்துருக்கேன். ஓகே, அப்போ அம்மா சமைச்சா நல்லா சூப்பராக நல்லா வாசமாக இருக்குது. ஓகே, ஒரு நைட்டு சாப்பிட்டேன், இன்றைக்கு இப்போ சாப்பிட போகிறேன். இன்றைக்கு ஒரு பிடி. நீங்கள் என்ன என்ன காலையில் சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். இந்த வீடியோஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்க. இந்த வீடியோஸ் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, நான் நல்லா செய்கிறேனா அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேவா, முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடுவது உங்கள் சாலுமா. பாய், டாட்டா.